வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 2025 நடைபெறக்கூடிய ஒரு நாணய கண்காட்சியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எப்படி ஒரு அழுதுகிட்டு இருக்கக்கூடிய குழந்தை தன்னோட தாயை பார்த்த பிறகு ஒரு புன் சிரிப்பு சிரிக்குதோ, அதே போல் ஒவ்வொரு நாணய சேகரிப்பாளர்களோ தங்களுக்கு பிடித்த நாணயங்கள் பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத சிரிப்பு நமக்குள்ளே வந்து வராங்க. இப்படிப்பட்ட மக்கள் எல்லாமே ஒன்று கூடக்கூடிய ஒரு முக்கியமான இடம் தாங்க நாணய கண்காட்சிகள். அதுவும் இந்த நாணய கண்காட்சிகள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட 3 நாள் நடைபெற இருக்கு. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா வீக் எண்டில் வந்து வச்சுருக்காங்க. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணய கண்காட்சிகள் இருக்குது. இந்த நாணய கண்காட்சிகளில் நிறையா வகையான சிறப்பான பொருட்களை வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூனிக்காக தங்களோட சேகரிப்பை காட்டணுங்கிறதுக்காக எற நாணயங்களை பெரிய லெவலில் சூஸ் பண்ணி வாங்குறாங்க. அதுலேயும் இந்த டபுள் ஸ்டக் காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலத்தில் பெரிய லெவலில் ஃபேமஸாக இருக்குங்க. அதாவது இந்த அச்சுப்பிள்ளையிலே 2 முறை வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி எற நாணயங்கள் பெரிய லெவலில் இப்போ ஃபேமஸாக இருக்குங்க. அதே போல் இந்தியாவில் அதிக மதிப்புமிக்க நாணயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 1000 ரூபாய் நாணயங்கள் தாங்க. இது போன்ற நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களாக சேகரிப்பாளர்களுக்காக மட்டுமே கொடுக்குறனால நிறைய நபர்களுக்கு இது போன்ற நாணயங்கள் இருக்கிறது கூட தெரியாதுங்க. அதனால இது போன்ற நாணயங்களை முடிந்த அளவுக்கு சூஸ் பண்ணி வாங்க. இது போக குறுநில மன்னர்கள், சோழா, சேரா, பாண்டியா போன்ற எத்தனையோ வகையான நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. குறுநில மன்னர்கள் காலத்து நாணயங்கள்னு சொல்லும் போது நிறையா வகையான கேட்டகரிஸ் இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்க. அதே போல் அந்தல் தலைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்ணமயமான அந்தல் தலைகள் நிறையா அந்தல் தலைகள் இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வகையான வித்தியாசமான வடிவங்கள் கொண்ட அந்தல் தலைகள் கூட இருக்குது. இப்போ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவ அந்தல் தலைகள்லாம் இருக்குது. இது போக இந்தியாவில் ரொம்ப ரொம்ப பழமையான பணத்தாள்களில் அதிக டினாமினேஷன் மதிப்புகளை கொண்ட 10,000 ரூபாய் பணத்தாள்கள், 5,000 ரூபாய் பணத்தாள்கள், 1000 ரூபாய் பணத்தாள்கள்னு நிறைய கேட்டகரிஸ் இருந்தாலும் இந்த 1000 ரூபாயில் இந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கக்கூடிய பணத்தாள்கள் பெரிய லெவலில் ஹை டிமாண்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. அதனால் இது போன்ற பணத்தாள்களை முடிந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி வாங்க. அதே போல் அந்த பழைய காலத்திலேயே 1 ரூபாய் பணத்தாள்களுக்கும் ரொம்ப ஃபேமஸாக ஒரு ஹை டிமாண்டில் வந்து இருக்குது. இது போன்ற பணத்தாள்கள்லாம் நீங்கள் சேர்க்கும் போது எதிர்காலத்தில் கூட ஒரு மதிப்புமிக்கதாக வந்து இருக்குங்க. அதே போல் இது போன்ற நாணய கண்காட்சிக்கெல்லாம் போகும்போது நிறையா வகையான ஸ்டால்கள் வந்து இருக்குங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த பிறகு ஒரே ஸ்டாலில் எல்லா வகையான பொருட்களை வாங்காமல் முதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டால்லையும் என்னென்ன ப்ரைஸில் வந்து விற்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட தரத்தையும் அதோட விலையையும் பார்த்துட்டு நீங்கள் வாங்கினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற நாணய கண்காட்சிகள் மூலம் ரொம்ப சிறப்பாகவே அமையும். அதே போல் இது போன்ற நாணய கண்காட்சிக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்னென்ன பொருட்களை வாங்கணுங்கிறத கொஞ்சம் தீர்மானிச்சுட்டு போங்க. ஏன்னா நிறைய வகையான பொருட்கள் இருக்கும்போது எந்த பொருட்களை வாங்கணும் எந்த பொருட்களை விடணுங்கிறதே உங்களுக்கு தெரியாது. அதனால் பக்காவாக பிளான் பண்ணிட்டு போங்க.
சரி, அப்போ இந்த நாணயம், அந்தல் தலைகள் மற்றும் பணத்தாள்களை தவிர்த்து வேறு எந்த பொருட்களும் இருக்காதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இது போகவே எக்கச்சக்க வகையான பொருட்கள் இருக்குங்க. பழைய காலத்து கிராமஃபோன், இந்த ஆட்டோகிராஃப்ஸு, மேத் பாக்ஸ் லேபிள்ஸுன்னு நிறையா கேட்டகரிஸில் பெரிய லெவலில் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அதனால் முடிந்த லெவலுக்கு தவற விடாதீங்க. இந்த நாணய கண்காட்சி எங்கே நடைபெறுதுன்னு கேட்டிங்கன்னா திண்டுக்கல்லில் தாங்க நடைபெறுது. திண்டுக்கல்லில் நடைபெறும் இடம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தரகுமண்டி குமாஸ்தா கல்யாண மண்டபம், அரவிந்த் கண் மருத்துவமனை எதிரில், எண் 9 நந்தவனம் சாலை, திண்டுக்கல், பின்கோடு 624001, தமிழ்நாடு. நடைபெறும் நாள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 19/9/2025 முதல் 21/9/2025 வரைங்க. நுழைவு கட்டணம் இலவசம் தான். இது போன்ற நாணய கண்காட்சிகள் பொதுவாக நுழைவு கட்டணம் இலவசமாக இருக்கும். ஏன்னா உங்களோட ஃபேமிலியோட வந்து அட்டன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்கிறாங்க. அதனால் உங்கள் மகிழ்ச்சியான பழைய நினைவுகளை வந்து திருப்பி கொண்டு வர்றதுக்கு இதை பக்காவாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்டையோ இது போன்ற நாணய கண்காட்சியின் சிறப்புகளை சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன எல்லா வகையான தகவல்களும் இங்கே ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்டிருக்குங்க, பார்த்துக்கோங்க. வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.